South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சு, அடுத்ததாக அதற்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சு. பாராளுமன்றத்துல பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக நடந்த விவாதத்துல இந்த இரண்டு நபர்களுமே பேசியிருந்தாங்க. குறிப்பாக ராகுல் காந்தி கடுமையாக பாஜக கூட்டணியை விமர்சனம் செய்து பேசியிருந்தாரு. ட்ரம்ப்பை வந்து ட்ரம்ப் you are லயர்னு ஏன் மோடியால சொல்ல முடியல, பேரை கூட ஏன் சொல்ல முடியல அப்படின்ற கேள்வி எழுப்பியிருந்தாரு முக்கியமா. இன்னொரு புறம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுகிற போது உலகில் எந்த தலைவரும் போரை நிறுத்த சொல்லி அறிவுறுத்தல, குறிப்பாக போர் தீவிரமடைய வேண்டாம் அப்படின்னு சொல்றதன் அதனுடைய காரணமாகத்தான் நாங்க போர் நிறுத்தணும், தீவிரமடைஞ்சிட வேணாம் நாங்களே முடிவெடுத்தோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. உங்களுடைய பார்வை என்ன இதுல?
அதாவது ராகுல் காந்தி வந்து மோடியையும் மோடி அரசையும் நார் நாராக கிழித்து தொங்க விட்டார் பாராளுமன்றம். மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க உரை. இந்த உரை வந்து ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸோட டேட்டாவோட கேட்ட கேள்விகள் அனைத்திலும் வேலிடான கேள்விகள். இந்த எந்த கேள்விக்கும் ஒரு பதிலும் சொல்லாமல் பேந்த பேந்த விழித்தார்கள் ஹோம் மினிஸ்டர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், external affairs minister and prime minister. இவங்க எல்லாருமே வந்து என்னாச்சு, இவங்க வந்து எதற்குமே இவரால் பதில் சொல்ல முடியல, எதற்குமே இவங்களால பதில் சொல்ல முடியல. பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பேச்சு ஏதோ அரசியல் பேச்சு மாதிரி காங்கிரஸை குறை சொல்லி ஒரு வாய்ப்பந்தல் போட்டு எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் தப்பித்திருக்கிறார். இதுதான் வந்து ரெண்டே ரெண்டு குற்றச்சாட்டு வைத்தார் திரு ராகுல் காந்தி அவர்கள். உங்களது இமேஜை பூஸ்ட் பண்ணுவதற்காக பகல்காமுடைய இரத்த கரை உங்கள் மீது படிந்திருக்கிறது. அந்த இரத்த கரையை துடைத்து உங்கள் மீது ஒரு இமேஜை பூஸ்ட் பண்ணுவதற்காக நீங்க இந்திய விமானப்படையை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கீங்க, இந்திய விமானப்படையை பயன்படுத்தி இருக்கிறீர்கள், அவர்கள் கையை கட்டி அவர்களை செயல்பட விடாமல் ஆக்கி ஒரு விமானத்தை இழக்க வைத்திருக்கிறீர்கள், இதற்கு என்ன பதில் என்று ராகுல் காந்தி கேட்டார். அதற்கு எந்த பதிலும் யாரும் சொல்லவில்லை, இன்க்ளூடிங் பிரைம் மினிஸ்டர், ஒருத்தரும் சொல்லல. அப்ப ரொம்ப ரொம்ப தெளிவாக பகல்காமுடைய தீவிர இரத்தக்கரை எப்படி படிந்தது, ராகுல் காந்தி தொடர்ந்து இதற்குரிய கேள்விகள் எழுப்பி வருகிறார். நம்மளும் இதை வந்து அந்த நேரத்துல இது சம்பந்தமாக கேள்விகள் எழுப்பியிருக்கோம். என்ன எழுப்பியிருக்கோம்? நம்ம கேட்டோம், பஹல்காம்ல தீவிரவாதிகள் எப்படி ஊடுருவினார்கள், பஹல்காமை சுற்றி இருக்கக்கூடிய இராணுவ செக் போஸ்ட் ஏன் வாபஸ் பெறப்பட்டது? யார் வாபஸ் பெற சொன்னார்கள்? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இல்லை. 2 வாரத்துக்கு முன்பாக, இந்த சம்பவம் நடப்பதற்கு 2 வாரத்துக்கு முன்பாக பஹல்காம்ல தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கிறது என்று இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு வந்து மோடியினுடைய விசிட் கேன்சல் பண்ணப்பட்டது. சரி, அந்த விசிட் ஏன் கேன்சல் பண்ணப்பட்டது? அதற்கு பின்னால் எடுத்த ஃபாலோ அப் ஆக்ஷன் என்ன? அதன் மூலமாகத்தான் இந்த போஸ்டெல்லாம் தீவிரவாதிகள் ஈஸி பேசேஜுக்காக அதனுடைய செக் போஸ்டெல்லாம் வந்து வாபஸ் பெறப்பட்டதா? இந்த கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இல்லை, பதில் இல்லை. சரி, 5 தீவிரவாதிகள் வந்தார்கள். இந்த 5 தீவிரவாதிகள் எங்க 2000 மக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த புல்வெளி தரையில, அப்படிப்பட்ட புல்வெளி தரையில 4 வாட்ச் டவர் போட்டிருந்தா இந்த 5 நபர்களை மேல இருந்த வாட்ச் டவர்ல இருந்தே சுட்டிருக்கலாம், சுட்டு வீழ்த்தி இருக்கலாம், இராணுவம் வீழ்த்தி இருக்கலாம். ஏன் வாட்ச் டவர் போடலை? இப்ப மக்கள் பாதுகாப்பு உங்களுக்கு அவ்வளவு ஈஸியா போயிருச்சா? அப்ப அந்த 5 தீவிரவாதிகள்
இல்ல, இப்ப அதற்கு பதில் கொடுக்கும் விதமாகத்தான் ஆபரேஷன் மகாதேவ் மூலமாக 3 தீவிரவாதிகளை சுட்டுக் கொண்டிருக்காங்க. இன்னைக்கு FSL report வந்திருக்கு.
அந்த ஆபரேஷன் மகாதேவ் எப்ப லான்ச் பண்ணப்பட்டது? யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? நேற்று வரைக்கும் யாருக்காவது தெரியுமா ஆபரேஷன் மகாதேவன் ஒன்று இருக்குன்னு? அந்த ஆபரேஷன் மகாதேவ்ல 3000 மணி நேரம் நாங்கள் விசாரணை பண்ணோம்னு சொல்றாங்க. 3000 மணி நேரம் யாரை பிடிச்சி விசாரணை பண்ணாங்க? 5 பேரை பிடிச்சாங்களா? மிச்சம் 2 பேர் எங்க? இல்லை 1000 பேரை பிடிச்சாங்களா? இல்லை 100 பேரை பிடிச்சாங்களா? அந்த 100 பேர்ல இந்த 3 பேர் தான் இவங்க தான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணாங்க? ஏற்கனவே வந்து அந்த 5 பேருடைய போட்டோக்கள் உங்கள்கிட்ட இருக்கா? அதை நீங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கீங்களா? அந்த போட்டோக்களை வந்து மேட்ச் பண்ணி இன்னைக்கு இந்த போட்டோ நாங்கள் ஏற்கனவே பப்ளிஷ் பண்ண இந்த போட்டோ தான் மேட்சிங் இந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லி உங்களால் சொல்ல முடியுமா? இந்த டேட்டா தானே கேட்குறாங்க. அதானே கேட்குறாரு ராகுல் காந்தி. நோ டேட்டா கவர்மெண்ட்னு ப சிதம்பரம் கேள்வி பண்ணாருன்னு சொல்றீங்களே, NDA means no data government, where is the data? இப்போ சுடப்பட்டவர்கள் யாரு?
இல்ல, அவர்கள் பயன்படுத்திய துப்பாக்கிகள், பயன்படுத்திய சாக்லேட்டு எல்லாம் பாகிஸ்தான் மேடு, அதுல இருந்து தெரிஞ்ச வேண்டாமா?
ஏங்க, சாக்லேட் பாகிஸ்தான் மேடுனா நீ வச்சு யூஸ் பண்ற அத்தனையும் சைனா மேடு. அப்ப நீ எல்லாம் அப்ப சைனாவுக்கு துரோகிகளா நீங்கெல்லாம்? நீ யூஸ் பண்ணக்கூடிய Huawei internet router China made, நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ரவுட்டர், நீங்க யூஸ் பண்ணக்கூடிய phone China made, iPhone, okay, manufactured in China. அப்ப நீங்க வந்து சைனாவுடைய கைக்கூலின்னு சொல்லலாமா? என்ன சார் அது? என்ன அர்த்தம்? இதெல்லாம் எவிடன்ஸா?
நீங்க வந்து 5 பேர் சுட்டுட்டு போனாங்கல்ல, சுட்டவர்கள் 5 பேர் ஏன் எங்க போனாங்க? எப்படி தப்பிச்சாங்க? வழியில எங்கேயுமே செக் போஸ்ட் இல்லையா? எங்கேயுமே சிசிடிவி இல்லையா? எந்த இடத்துலையும் நீங்க ட்ராக் பண்ணலையா? அப்ப ட்ராக் பண்ணீங்கன்னா அவன் இந்த 5 தீவிரவாதிகள் தேடி கண்டுபிடிப்பதற்கு பரிசு தொகை நான் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்களா? அவனுடைய போட்டோ எல்லாருக்கும் தெரியுமா? சொல்லுங்க. அப்ப அந்த 3 பேரை வந்து எப்ப பிடிச்சீங்க? எப்ப கொன்னீங்க? இல்ல இப்போ ஓடும் போதும் இவங்க தானே நீங்களா அனுகூலம் பண்ணி அனுமானம் பண்ணி இவங்க 3 பேர் தான் சொல்லி கொன்னீங்களா? அந்த ஆபரேஷன் மகாதேவ்ல எப்படி கொன்னீங்க? என்ன சார் மோடி பாராளுமன்றத்தில் பேச போறாருன்னு சொன்னோன்னா திடீர்னு ஆபரேஷன் மகாதேவ் முளைச்சு வருது, திடீர்னு 3 பேர் கொல்லப்படுகிறார்கள், திடீர்னு வந்து மோடி வந்து அங்கே பேசுறாரு. என்ன பேசுறதுக்கு முன்னாலதான் கொண்டுட்டு வந்து பேசுவீங்களா நீங்க? என்னங்க என்ன யாரை ஏமாத்துறீங்க? டேட்டா கொடுங்க. நீங்க செஞ்சது எல்லாத்தையுமே உண்மையினே ஒத்துக்குவோம். யார் இங்க வந்து பொய்ன்னு சொல்லலை. டேட்டா கொடுங்கன்னு கேட்கிறாரு. ராகுல் காந்தி என்ன கேட்டாரு? தெளிவா கேட்டாரா இல்லையா? 1:05க்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் ஸ்டார்டட். 22 நிமிஷத்துல 9 தீவிரவாத பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை அழித்தாச்சு. 1:35க்கு நம்ம டிஜிஎம்ஓ வந்து பாகிஸ்தான் டிஜிஎம்ஓக்கு ஃபோன் பண்ணி, நாங்க வந்து உங்களுடைய மிலிட்ரி மேல தாக்குதல் நடத்தல, நீங்க வந்து எங்க மேல திரும்பி போர் நடத்திடாதீங்க, எஸ்கலேட் பண்ணிடாதீங்க, இதை நீங்க வந்து அப்படியே நாங்க வந்து உங்க தீவிரவாத முகாம்களை மட்டும்தான் தாக்கி அழிச்சிருக்கோம், ஸோ நோ ஃபர்தர் எஸ்கலேஷன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிருக்கீங்க, 1:35 மணிக்கு இந்தியாவை சரண்டர் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி குற்றச்சாட்டு சொன்னாரு. பதில் சொன்னாரா மோடி? ராஜ்நாத் சிங் சொன்னாரா? ராஜ்நாத் சிங் என்ன பேசினாரு? ராஜ்நாத் சிங் சொன்னாரா? வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னாரா?
அது சரண்டரா தான் எடுத்துக்கணுமா? அது ஒரு சரண்டரா தான் எடுத்துக்கணுமா?
ஆமா.
டிப்ளமேட்டிக் எடுத்துக்க முடியாதா?
என்ன டிப்ளமேட்டிக் அது? என்ன டிப்ளமேட்டிக்? நீ வந்து பாகிஸ்தான் ராணுவத்தை பாகிஸ்தானை போய் தாக்குவீங்க. தாக்க போகும்போது பைலட்டை வந்து நாங்க என்ன சொன்னாங்க இவங்க? நாங்கள் முழு சுதந்திரம் கொடுத்தோம் ராணுவத்திற்கு. இவங்க சொன்னாங்களா இல்லையா? பாராளுமன்றத்தில் என்ன சொன்னாங்க? முழு சுதந்திரம் கொடுத்தோம். என்ன முழு சுதந்திரம்? பாகிஸ்தானுடைய மிலிட்டரி தளங்களையும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் நீங்க தாக்காம இந்த தீவிரவாத முகாம்களை மட்டும் தாக்கி விட்டு வாருங்கள் என்று சொன்னதுக்கு என்ன காரணம்? தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதே பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசிம் முனீர் அவர் தானே. அடிக்கிறது அடிக்கிறீங்க, பாகிஸ்தானை மொத்தமா அடிக்க வேண்டியதானே? என்ன பிரச்சனை? ஏன்னா நீங்க வந்து ஃபர்தர் எஸ்கலேட் ஆனா உங்களால மேனேஜ் பண்ண முடியாது.
என்பதற்காக 1:35 மணிக்கே வந்து நீ எங்களோட மீண்டும் போர் தொடுத்து விடாதீர்கள், நாங்க வந்து உங்க தீவிரவாத முகாம்களை மட்டும்தான் அடிச்சோம், உங்க இராணுவ முகாம்களை அழிக்கவில்லை என்று சொல்லி சரண்டர் ஆனது ஏன் என்று கேட்டார் ராகுல் காந்தி. பதில் இருக்கா?
இல்ல, அதற்கு பின்னர் ராகுல் காந்தி பேசுற போது சைனாவும் பாகிஸ்தான் ஆர்மியும் ஃபியூஸ் ஆயிட்டாங்க, ரொம்ப ஜெல் ஆயிட்டாங்க, அதை வந்து நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு வார்னிங் கொடுத்திருந்தேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் டிஸ்டன்ஸ்ல வைக்கணும் ஃபாரின் பாலிசியில, நீங்க வந்து அவங்கள ரொம்ப நெருங்க விட்டுட்டீங்க, இப்போ அவங்க ஒரு ஆர்மியா இருக்காங்க, அது தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க எஸ்கலேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்கன்ற அந்த விமர்சனம் இருக்குல்ல, நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ராஜ்நாத் சிங் கிட்ட பதில் இருக்கா? அது வந்து சைனாவை வந்து பாகிஸ்தான் மட்டும் நெருங்க விடல, நம்ம சுத்தி இருக்கிற அனைத்து நாடுகளையும் சைனாவிடம் நெருக்க விட்டவர் தான் மோடி. தனது வெளியுறவு கொள்கையினுடைய ஃபெயிலியர்னால, வெளியுறவுத்துறை கொள்கையினுடைய ஃபெயிலியர்னால இதை வந்து தோல்வி அடைந்து இன்றைக்கு நிற்கிறார் திரு மோடி அவர்கள். வெளியுறவு ஃபாரின் பாலிசி ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்ல ஃபாலோ பண்ண ஃபாரின் பாலிசினால நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சார்க் கண்ட்ரிஸ் மற்ற நெய்பர்கள் எல்லாருமே சைனா பக்கம் போறாங்க, நீங்க வந்து அதை தடுக்க வேண்டும் என்று ஒரு பாலிசி பேப்பரை அப்துல் கலாமும் நானும் சேர்ந்து பிரதமர் பதவியேற்பதற்கு 2 நாளைக்கு முன்னால குஜராத் பவன்ல போய் நான் பார்த்து கொடுத்துட்டு வந்தேன், வாழ்த்து சொல்லிட்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
மோடிக்கு?
இந்த ஆமா, மோடிக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசி அப்துல் கலாம் உட்கார்ந்து டிராஃப்ட் பண்ணி கொடுத்தாரு. எங்களுடைய அனுபவத்தை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நாட்டிலையும் ஃபாரின் பாலிசி தவறா இருக்கு, ஒவ்வொரு நாடும் சைனா பக்கம் போயிட்டு இருக்கான், நம்ம பக்கம் வரல. அப்ப இதை வந்து பிக் பிரதர் ஆட்டிடியூடோட செயல்படுறாங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அதிகாரிகள். இதன் காரணமாக நம்ம இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் சைனா பக்கம் நல்லுறவை காமிக்கிறாங்க. இப்ப இதை வந்து நம்ம கோஆபரேஷன் மூலமாகவும் எஜுகேஷன் ஹெல்த் மூலமாகவும் அவங்களுக்கு ப்ராஜெக்ட் ஃபண்டிங் மூலமாகவும் நம்ம பக்கம் அவர்களை கொண்டு வரணும். எப்படியெல்லாம் கொண்டு வர முடியும் என்பது சார்க் கண்ட்ரி மட்டும் இல்லை, ஏசியா, அப்புறம் வந்து நாட்டோ, அப்புறம் வந்து யூஎஸ் அண்ட் யூரோப், எல்லா கண்ட்ரிகளுடைய எப்படி நம்ம வந்து ப்ராப்ளம் என்ன என்பதை எங்களது வெளிநாட்டு பயணத்தின் அனுபவத்தின் அடிப்படையில் ஃபாரின் பாலிசி தவறு, இதை வந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்று கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை திரு நரேந்திர மோடியிடம் கொடுத்தது நான் தான் போய் கொடுத்துட்டு வந்தேன். பிரதமர் 2 நாள் கழிச்சு பதவியேற்க போறார். அப்பதான் குஜராத்ல இருந்து வெற்றி ஊர்வலமாக குஜராத் பவனுக்கு வந்திருக்கார். நான் போய் நேரடியாக சந்திச்சு வாழ்த்து சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்தேன். புரிஞ்சுட்டீங்களா? அந்த பேப்பரை தூக்கி குப்பையில போட்டார். குப்பையில போட்டதின் விளைவு இன்னைக்கு பாகிஸ்தானோட சைனாவோட பாகிஸ்தான் பின்னி பிணைந்திருக்கிறது. பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, ஆப்கானிஸ்தான் அனைத்து நாடுகளும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் இந்தியாவை விட்டு தூர போய்விட்டது. பாகிஸ்தான் சைனாவுடன் நட்பு நாடுகளாக இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எந்த நாட்டோடும் நம்மளுக்கு சண்டை வந்தால் அது அந்த நாட்டோடு சண்டை அல்ல, அது சைனா இந்தியாவோடு போடக்கூடிய இது வந்து ஒரு war. India should not become the battle ground for other political powers என்று சொன்னாரா இல்லையா ராகுல் காந்தி? அப்ப இந்தியாவை வந்து மற்ற நாடுகள் எப்படி வந்து உக்ரைனை வந்து ரஷ்யாவும் நேட்டோவும் ஒரு பேட்டில் கிரவுண்டா பயன்படுத்துதோ, எப்படி ஈரானையும் பாலஸ்தீனத்தையும் பேட்டில் கிரவுண்டா இஸ்ரேலும் அமெரிக்காவும் பயன்படுத்துதோ, அதே மாதிரி இந்தியாவை பேட்டில் கிரவுண்டாக சைனா மற்ற நாடுகள் பயன்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தி ராகுல் காந்தி சொன்ன விஷயம் ஒரு மிகப்பெரிய விஷயம். It is a united front. It is not a one country is fighting with India. Pakistan மட்டும் நம்மளோட ஃபைட் பண்றது இல்லை. என்டையர் சைனா இந்த ஃபியூஷன் ஆயிருக்கு. ஒரு இன்ஸ்டிடியூஷனே ஆரம்பிச்சிருக்கான். அந்த இன்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணுது? ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், ட்ரோன் சிஸ்டமாக இருக்கட்டும், மிசைல் சிஸ்டமாக இருக்கட்டும், ஃபைட்டர் ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், அனைத்தையுமே சைனா, டர்க்கி போன்ற நாடுகள் பாகிஸ்தானுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா அதுக்கு உதவி செய்கிறது. இத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இத்தனையும் நடந்து கொண்டிருப்பதை உணராமல், ஒருவேளை உணர்ந்துதானே என்னமோ, இது எஸ்கலேட் ஆச்சுன்னா சைனாவோட நேரடியாக மோதி நம்ம வந்து அவமானப்பட வேண்டி இருக்கும் என்பதன் காரணமாக 1:35 மணிக்கே போர் ஆரம்பித்த 30 நிமிடங்களுக்குள்ளாகவே நீ எஸ்கலேட் பண்ணாத என்று சீஸ் ஃபயர் கேட்டது யாரு? நம்ம டிஜிஎம்ஓவை கேட்க வைத்தது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அப்ப யாரு பண்ணது? மோடியா, அமித்ஷாவா, இல்லை ராஜ்நாத் சிங்கா, இல்லை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? ஏதாவது பதில் இருக்கா? அப்ப ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய ஆர்ம்டு இது air force defence attache to Indonesia mister Sivakumar அவர் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசினதை ராகுல் காந்தி கோடிட்டு காண்பிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? எங்கள் கைகள் கட்டப்பட்டு விட்டது. கைகள் எப்படி கட்டப்பட்டது? இங்க ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாரு, அமித்ஷா என்ன சொல்றாரு? ராணுவத்துக்கு முழு சுதந்திரம் அளித்தோம்னு சொன்னாங்க பார்லிமெண்ட்ல. ஆனா அங்கே அவர் என்ன சொல்றாரு? எங்கள் கைகளை கட்டி பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மீதும் பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தின் மீதும் எந்த தாக்குதலும் நடத்தாதீர்கள் என்று சொன்னதினால் நாங்க இழந்தது ஒரு ஏர்கிராப்டை, ஒரு ஏர்கிராப்டை, ரஃபேல் ஏர்கிராப்டை இழந்தோம் என்பதை அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
அப்ப என்ன அர்த்தம்? அப்ப என்ன அர்த்தம்? ராணுவத்தை சுதந்திரமாக சொன்னதுன்னு நீங்க பார்லிமெண்ட்ல சொன்னது பொய்ன்னு ஆயிடுச்சா? அதனாலதான் நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்றேன், பாஜக சொல்லக்கூடிய எந்த விஷயமும் அவர்கள் சொல்லக்கூடியதை செய்ய மாட்டார்கள். அதற்கு நேர்மறையாக இருக்கிறதை தான் செய்வார்கள், அதற்கு எதிர்மறையாக இருப்பதைத்தான் செய்வார்கள் என்பது வெளிப்படையான உண்மை. இந்த விஷயத்தில் அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இப்ப ராகுல் காந்தி 29 முறை ட்ரம்ப் நம்மளை சொல்லியிருக்காரு, போர் நிறுத்தினது நான் தான் சொல்லியிருக்காரு.
ராணுவத்திற்கு முழு சுதந்திரம்.
அவர் வந்து ட்ரம்ப் you are liar, நீ நிறுத்த முடியாதுன்னு உங்களால சொல்ல முடியல, ஏன் மோடின்ற பேர் கூட சொல்ல முடியலன்னு மேசையை தட்டி கேட்கிறார் ராகுல் காந்தி. ஆனால் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் கேட்க முடியும். ஆனா நாட்டை ஆள்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மோடி அவ்வளவு எளிதாக ஒரு நாட்டினுடைய பிரதமரை வந்து குறை சொல்லி பேசுவது அப்படின்றது இருக்க முடியாது, அப்படி பேச முடியாது அப்படின்னு தானே சொல்றாங்க.
ஏங்க 29 முறை வந்து ஒரு அமெரிக்க அதிபர் வந்து டிக்ளேர் பண்றாரு, சீஸ் ஃபயரை கொண்டாந்தது நான் தான். ரெண்டு பேர் இந்தியாவை பாகிஸ்தான் மத்தியில ட்ரேடை பயன்படுத்தி வர்த்தகத்தை நிறுத்தி விடுவேன் என்று சொல்லி மிரட்டி நான் இவர்கள் இருவரையும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க வைத்தேன் என்று சொல்லி ட்வீட் போட்டது யாரு? ட்வீட் போட்ட உடனே போர் நின்றுச்சா? நின்னுச்சா இல்லையா? நின்னுச்சா இல்லையா? நின்னுச்சுல. போர் நின்னுச்சா இல்லையா? நின்னுச்சு. அப்ப ட்வீட் போட்ட உடனே போர் நின்னது உண்மை, எல்லாருக்கும் தெரியும். சரி, இந்த ட்வீட் போட்டது யாரு? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அந்த ட்ரம்ப்ல என்ன சொன்னாரு? அதுல நல்லா தெரிஞ்சிருக்கணும். My officials spoke. யாரு? அவர் நேரா பேசல, அது பேசியிருந்தா கூட ஒரு மதிப்பு மரியாதையோடு இருந்திருக்கும். சரியா? ரஷ்யா உக்ரைன் வாரை நிறுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின்ட்ட டைரக்டா போன்ல பேசுறாரு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிட்ட நேரடியா போன்ல பேசுறாரு. பேசி நீங்க ரெண்டு பேரும் நெகோசியேட் பண்ணி போரை நிறுத்துங்கன்னு சொல்றாரு, வேண்டுகோள் விடுக்கிறாரு. அது நிக்கல, நடந்து போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்தியாவுல போர் நின்னுச்சா இல்லையா? ஆனா ட்ரம்ப் பேசல, ட்ரம்ப் பேசல, போர் நின்றுச்சு. எப்படி? என்ன மேஜிக்கு சொல்லுங்க. சரி, இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு நடந்த போர், ட்ரம்ப் வந்து நெட்டன்யாகுட்ட பேசினாரு, இது ஈரானுடைய தலைவர்கிட்ட பேசினாரு. பேசி போர் நிறுத்தினாரா இல்லையா? நின்னுச்சா இல்லையா போர்? அங்க போர் நின்னுச்சு. நின்னுச்சா இல்லையா போர்? போர் நின்னுச்சு. அப்ப ட்ரம்ப் பேசி போர் நின்னுச்சு. ஆனா இங்க ட்ரம்ப் பேசினாருன்னா ட்ரம்ப்பே பேசல சார், ஆனா போர் நின்று வச்சு எப்படி சார்? இன்னைக்கு நேற்று மோடி என்ன சொன்னாரு? ஜேடி வான்ஸ் என்கிட்ட பேச முயற்சித்தாரு, நான் மீட்டிங்ல இருந்தேன், நான் திரும்பி கூப்பிட்டு பேசினேன். பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய தாக்குதலை உங்கள் மேல் நடத்தவிருக்கிறது என்று சொன்னார், நாங்கள் எதிர் தாக்குதல் நடத்தோம்னு சொன்னாரு அப்படின்னு தானே சொன்னாரு. அப்புறம் எப்படி போர் நினைச்சு? பாகிஸ்தான் உங்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்த போறோம்னு சொன்ன உடனே போர் நின்றுச்சா? ஏன் நடத்த வேண்டியதானே? நடத்தட்டும், அவன் என்ன நடத்துறானோ அதை நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம்னு சொல்ல வேண்டியதானே ஜேடி வான்ஸ்கிட்ட. அப்ப ட்ரம்ப் வந்து தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அமைச்சர்களை வைத்தே இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்திவிட்டார்.
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப எப்படி இது நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ட்ரம்ப் பதவியேற்ற உடனே அனைத்து உலக தலைவர்களும், பெரும்பாலான தலைவர்கள் ரஷ்யா, அது அமெரிக்க அதிபர் வெள்ளை மாளிகைக்கு சென்ற பொழுது வெள்ளை மாளிகையினுடைய வாசல் வரை வந்து அவர்களை வரவேற்று வழி அனுப்பும் போதும் வந்து வரவேற்று வழி அனுப்பி வைத்தார் திரு ட்ரம்ப் அவர்கள். ஆனா மோடிக்கு மட்டும் அவர் வரல, வரவேற்கவும் வரல, வழி அனுப்பவும் வரல. வரவேற்க வந்தது யார் தெரியுமா? ஒரு லேடி செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட். வழி அனுப்ப வந்தது அதே அம்மா தான், செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட். இதுதான் வந்து ட்ரம்ப் வந்து மோடிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. உலகத் தலைவர்களை பார்த்து ஓடி ஓடி என்று கட்டிப்பிடிப்பதல்ல ராஜதந்திரம். உலகத் தலைவர்களை பார்த்து கட்டிப்பிடித்து செய்வதல்ல டிப்ளமசி. டிப்ளமசி இந்தியாவை வலிமைப்படுத்தி, இந்தியாவை பொருளாதார ரீதியாக வலிமைப்படுத்தி, இராணுவ ரீதியாக வலிமைப்படுத்தி, இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய அளவிற்கு உயர்த்தினால் தானாக உலகத் தலைவர்கள் இந்தியாவை மதிப்பார்கள். அந்த செயலை செய்தவர் நரசிம்மா அவர்களும் வாஜ்பாய் அவர்களும். அணுசக்தி வல்லமை பெற்ற நாடாக இந்தியாவை உருவாக்கினார்கள். அதுக்கு அப்துல் கலாம் காரணம். இந்தியாவை பொருளாதார தடையிலிருந்து மீட்டெடுத்து எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்தவர் நரசிம்மராவ் அவர்களும் மன்மோகன் சிங் அவர்களும். இந்த ரெண்டு செயல்கள் தான் இந்தியாவை உலக நாடுகள் மதிப்பதற்கு, திரும்பி பார்ப்பதற்கு காரணமாக, அடித்தளமாக அமைந்ததே ஒழிய மோடியினுடைய எந்த ராஜதந்திரமும் அல்ல. மோடி வந்து செய்தது தனது தனிப்பட்ட இமேஜை தூக்கி நிறுத்துவதற்காக பகல்காம் என்ற ஒரு இன்சிடென்ட் உருவாக்கப்பட்டு நடத்தப்பட்டது. அந்த இன்சிடென்ட் அதை சரி பண்ணுவதற்கு பாகிஸ்தானிடமே மண்டியிட்டு, நாங்கள் உங்கள் இராணுவத்தை தாக்கவில்லை, உங்கள் தீவிரவாத முகாம்களை தான் அழித்தோம், எனவே எங்கள் மீது எதிர்த்தாக்குதல் நடத்தாதீர்கள், எஸ்கலேஷன் பண்ணாதீர்கள் என்று சரண்டர் ஆனதுதான் மிச்சம் என்பதை ஆணித்தரமாக அழுத்தமாக திரு ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் எடுத்து வைத்தார். இதற்கு ஒரு வாதத்திற்காவது ஒருத்தரும் பதில் சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. இது பிரதமரும் பதில் சொல்லவில்லை, உள்துறை அமைச்சரும் பதில் சொல்லவில்லை, டிஃபென்ஸ் மினிஸ்டரும் பதில் சொல்லவில்லை, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரும் பதில் சொல்லவில்லை.
நரேந்திர மோடி அவர்கள் 193 நாடுகள் நம்மோடு இருக்கிறது, நீங்க கேக்குறீங்களா, 193 நாடுகள் நம்மோடு இருக்கிறதுன்னு மோடி பேசுறாரு.
டெரரிஸ்ட் ஆதரிப்பீங்களா மாட்டீங்களான்னு உங்களை கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க நீங்க? என்ன சொல்லுவீங்க?
ஆதரிக்க மாட்டோம்.
அவ்வளவுதான். எந்த நாடும் ஆதரிக்காது. டெரரிஸ்ட் ஆதரிக்கிற நாடுகள்லாம் இந்தியாவை ஆதரிக்கிறதுன்னு என்ன நிச்சயமா என்ன? 193 நாடுகள்ல 190 நாடுகள் டெரரிஸ்ட் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லுது. ஆனா IMFல நிதி கொடுக்கும் போதும் நீங்க இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை எதிர்த்து பேசினாரு, அதை கேட்டு உலக நாடுகள் IMF நிதியை வந்து அதே டெரருக்கு ஃபண்டு பண்ணக்கூடிய அசிம் முனீருக்கு கொடுத்தாங்கல்ல, பணத்தை கொடுத்தாங்களா இல்லையா?
டெரரிசத்தை நடத்தக்கூடிய டெரர் ஸ்டேட்டுக்கு, டெரர் ஸ்டேட்டுன்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்கு நம்மளுடைய இந்தியாவுடைய எதிர்ப்பை மீறி IMF 2 நிதியை விடுவித்து கிட்டத்தட்ட அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 14,000 கோடி நிதியை வந்து விடுவித்தார்களே. இந்த நிதியெல்லாம் தீவிரவாதத்துக்கு போகிறதுன்னு இந்தியா வாதாடியும் அதை மறுத்து எந்த நாடாவது வந்து உங்களுக்கு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சா? என்ன சார் இது? நீங்க வந்து இது செய்வியா செய்ய மாட்டியான்னு கேட்டால் ஆமா இல்லையான்னு நம்ம சொல்லுவோம். உடனே எல்லாரும் எனக்கு தலையாட்டிட்டாங்க நம்மளா சொல்லிக்கிறதா? <laughs>
நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு பொறுப்பு முக்கிய பொறுப்பு தான். இப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஹவு டேர்னு ட்ரம்ப்பை பார்த்து கேட்கிறாரு. முனீர் இந்த சம்பவத்துக்கெல்லாம் தாக்குதலுக்கெல்லாம் ஒரு முக்கிய தலைமையாக இருக்கக்கூடியவர் நீங்க சொல்ற ஆளு முனீர், அவர் வந்து ட்ரம்ப்போட லஞ்ச் சாப்பிட்றாரு அப்படின்னா ஹவு டேர்னு பார்த்து கேட்கிறாரு. இன்னொரு புறம் ட்ரம்ப் you are லயர்னு ஏன் உங்களால சொல்ல முடியல அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லையா? இது ஒரு முக்கிய விஷயம் தானே.
அந்த துணிச்சல் இருக்குல்ல, அந்த துணிச்சல் ராகுல் காந்திக்கு இருக்குல்ல. என்ன சார் அது? டெரர் ஸ்டேட்டை ஃபண்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரதமருக்கு ஈக்குவலா இல்லாம அப்ப என்ன பண்ணுது அமெரிக்கா வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஈக்குவலா பாக்குதா? ஈக்குவலா பார்த்தா கூட பரவாயில்ல, prime minister to prime minister கூப்பிட்டுருந்தா கூட பரவாயில்ல. அது கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ராணுவ அதிகாரியை கூப்பிட்டு பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவலண்டா உட்கார வச்சு அவர் பேசிட்டு இருக்காரு, அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. நம்ம பிரதமர் போனா வரவேற்க கூட வரமாட்டாரு, வழி அனுப்ப கூட வரமாட்டாரு. ட்ரம்ப் போரை நிறுத்துறதுக்கு அவர் பேச மாட்டாரு, அவர் கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளை வச்சு போரை நிறுத்திட்டாரு. அப்ப இத்தனை அவமானங்களையும் செய்த ட்ரம்ப் இன்னைக்கு 29 முறை நான் தான் போரை நிறுத்துறேன்னு சொல்லி கிளைம் பண்றாரு. இதை மறுத்து பேச உங்களுக்கு துணிவு இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய துணிச்சலும் வல்லமையும் ராகுல் காந்திக்கு இருக்கிறது. அதனாலதான் கேட்கிறார். நம்ம எத்தனை முறை கேட்டிருக்கோம் இது. இன்னைக்கு ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? அதானே கேட்கிறாரு. அப்ப மக்கள் மத்தியில பதில் சொல்லி ஆகணுமா இல்லையா? பாராளுமன்றத்துல எதை வேணாலும் பேசிட்டு போலாமா? திடீர்னு ஆபரேஷன் இப்போ மகாதேவ் திடீர்னு வந்து இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆபரேஷன் மகாதேவ்.
நான் கேள்விப்படலை, மேபி எனக்கு தெரியலையோ நம்ம தெரியல, நான் கேள்விப்படலை அப்படி ஒரு ஆபரேஷன் இருக்குன்னு. திடீர்னு வந்தவுடனே இப்போ பாராளுமன்றத்தில் பேச போறோம்னு 3 தீவிரவாதிகளை சுட்டு விட்டாங்களா? எப்போ பிடிச்சிங்க? எப்போ விசாரணை பண்ணீங்க? அவன் தான் தீவிரவாதின்னு உங்களுக்கு தெரியுமா? இவன் வந்ததில்ல 5 பேர்ல அவன் 3 பேர் தான் உங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியுமா? எங்கே டிக்ளேர் பண்ணுறீங்களா? எந்த கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அப்போ ஏதோ இது வந்து பிரதமருடைய இமேஜை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இராணுவத்தை பயன்படுத்துகிறாங்க, இராணுவத்தினுடைய இராணுவ வீரர்களை பயன்படுத்துகிறாங்க, விமானப்படையை பயன்படுத்துகிறாங்க, எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இதில் பலிகடா ஆகுவது அப்பாவி மக்களும், அப்பாவி இவர்கள் பாஷையில சொன்னா, நம்ம பாஷையில சொன்னா இந்தியர்கள், இவர்கள் பாஷையில சொன்னா இந்துக்கள். ஏன்னா இவர்களுக்கு இந்துக்கள் மட்டும்தான் இந்தியர்களாக தெரிவார்கள், மற்ற யாரும் இவருக்கு இந்தியர்களாக தெரிய மாட்டார்கள். எனவே வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒரு நாட்டினுடைய தலைமையை வைத்துக்கொண்டு நீங்க என்ன செய்ய முடியும்?
எம்பி suvenkatesan அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நாடாளுமன்றத்துல இந்த பகல்காம் குறித்த விவாதத்துல பேசிய பிறகு அவர் கடுமையாக நிறைய விஷயங்களை மேற்கொள்ளிட்டு பேசியிருந்தாரு. சோழர்கள் எப்படி இருந்திருப்பாங்க, ஆனா சோழர்கள் சிலை வைக்கிற நீங்க வந்து அவங்க கிட்ட இருந்து என்ன கத்துக்கணும் அப்படின்லாம் பல விமர்சனங்களை முன் வச்சு பேசியிருந்தாரு. அதை குறிப்பிட்டு ஒரு ஃபோன் கால் வந்ததாகவும், அந்த ஃபோன் கால்ல கடுமையா கொலை மிரட்டல், நீ நடமாட முடியாது, எப்படி நீ பிரதமரை விமர்சிக்கலாம், நீ வந்து தமிழ்நாட்டு பக்கம் நீ வர முடியாது, வந்தா நீ உயிரோட இருக்க முடியாது அப்படின்னு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இதை?
பதில் சொல்ல முடியாத கோழைகள் தான் இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுவார்கள். இது வந்து உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய ஜனநாயக உரிமையை, ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிப்பது போல இந்த கொலை மிரட்டல்கள் வந்து வருவதையெல்லாம் வந்து நம்ம சும்மா விட்டு வைத்தால் இது உண்மையிலேயே ஒரு ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட மிகப்பெரிய சவாலாக மாறும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய விவாதங்களுக்கு இப்படிப்பட்ட கொலை மிரட்டல்கள் மூலமாக அவர்களது குரல்களை சைலன்ஸ் பண்ணிவிடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால் அது உண்மையிலேயே பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட மிகப்பெரிய சவாலாக மாறும். எனவே காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து இதற்கு காரணமானவர்களை கைது செய்து அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் இதை என்று சொல்லி இது கடுமையான கண்டனத்தையும் நான் பதிவு செய்து கொள்கிறேன். இது தவறு, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you Balaji.